Karthigai Deepam serial நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரமோ தான் வந்திருக்கு. ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னு ஒரு ஷார்ட் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரேவதியை காணுமே அப்படின்னு கார்த்தி வந்து எல்லா இடத்துலையும் அலைஞ்சி திரிஞ்சு தேடிக்கிட்டே வராங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி என்னடா இது, நம்ம நம்ம மனசே வந்து சரியில்லையே, நமக்கே திடீர்னு ஒரு மாதிரியாகவே இருக்குது, கொஞ்ச நேரமாகவே நமக்கு ரேவதி நினப்பு அதிகமாகவே இருக்குது, ராஜாவோட போயிருக்கா, பத்திரமா தான் இருப்பாள், ஆனால் அதை மீறியும் நமக்கு ஏன் அந்த மாதிரியெல்லாம் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு ரேவதிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ரேவதி வந்து ஃபோனை வந்து கடத்தும் போதே அங்கேயே கீழே விட்டுடுறாங்க ஃபோனை. அதனால் வந்து அவங்களால ஃபோனை வந்து ரீச் பண்ண முடியாமல் போயிடும். சரி அப்படின்னுட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. அப்போ தான் வந்து சாமுண்டீஸ்வரி ஹஸ்பண்ட் வந்து வராங்க. என்ன ஒரு மாதிரி சோகமாக இருக்க, அதுவும் சாமி ரூமு முன்னாடி வந்து ஏதோ வேண்டுற மாதிரி தெரியுதே, என்ன அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை எனக்கு கொஞ்ச நேரமாகவே ரேவதியோட நினப்பு, அவள் ஏதோ ஆபத்தில் இருக்கிற மாதிரி என் மனசு வந்து ரொம்ப படபடன்னு இருக்குது, அவள் ஞாபகமாகவே இருக்குது, அதனால தான் அவளுக்கு நான் ஃபோன் பண்ணேன், ஃபோன் வந்து ரீச்சே ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி இதில் என்ன இருக்குது, நம்ம பொண்ணு ஃபோனை எடுக்கலை அப்படின்னாக்கா நம்ம மாப்பிள்ளைக்கு நீ ஃபோன் பண்ணி ராஜா கிட்ட கேளு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ராஜா வந்து ஃபோன் வச்சுருக்கான்ல, நான் அந்த நினப்பே எனக்கு வரல, நான் உடனே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ரேவதி நல்லா இருக்காளா, எங்கே அவள் இருந்தால் நான் கொஞ்சம் அவகிட்ட பேசலாமா, எனக்கு அவள் ஞாபகமாகவே இருக்குது, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னோடனே, நீங்கள் எதுக்கு அத்தை கவலைப்படுறீங்க, அவள் என் கூட தானே இருக்கா அப்படின்னோடனே, என்னன்னு தெரியல இன்றைக்கி தான் அந்த மாதிரியெல்லாம் எனக்கு தோணுச்சு அப்படின்னோடனே, நான் வெளியில் வந்திருக்கேன், நான் ரூமுக்கு போயிட்டு ரேவதியை கண்டிப்பாக உங்ககிட்ட பேச சொல்கிறேன், நான் இப்போ கொஞ்சம் நேரத்தில் இங்கேருந்து கிளம்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன்னா, சரி ரேவதி நல்லா இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்கள் கூட இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப தைரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இப்போ என்னடா பண்ணுறது, சாமுண்டீஸ்வரி வேறு ஃபோன் பண்ணிட்டாங்க, ரேவதியை எங்கே தேடியும் கிடைக்கலையே அப்படின்னு கார்த்தி அந்த அப்பவும் தேடி தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் வந்து மாயா அடியாட்களுக்கு ஃபோன் பண்ணி, இனிமே வந்து அவளை அங்கே எதுவும் வச்சிடாதீங்க, ஏன்னா அந்த டிரைவர் வந்து தேடி உங்களை கண்டுபிடிச்சி எப்படியாவது அடித்து அவளை காப்பாற்றிடுவான், என்னோட மகேஷ் கிடைக்கணும், அதனால் அவளை நீங்கள் நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு பிளான் பண்ணி மலையில் வந்து ரேவதியை தள்ளி விட்டு கதையை முடிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அவங்களும் மலைக்கு வந்து ரேவதியை கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. ரேவதியை வந்து என்னை என்னடா செய்ய போகிறீங்க, விடுங்கடா, நீங்கள் யாருன்னே தெரியல, என்ன ஏன்டா மாற்றி கடத்திட்டு வந்துட்டீங்க, விடுங்க, நீங்கள் யார் ஆள் சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு வந்து சத்தம் போட்டுக்கிட்டே வராங்க. அப்போ தான் வந்து ராஜா கரெக்டாக ரேவதி இருக்கிற இடத்துக்கு எப்படியோ வந்துடுறாங்க. இதுக்கு இடையில மாயா வந்து, நீ மகேஷை கண்டிப்பாக விட போகிறதில்ல, நான் அவ்வளோ தூரம் நேற்று ஃபோன் பண்ணி சொல்லியும் நீ இன்னமும் மகேஷை விடலைன்னா நான் இப்போ ரேவதியை நீ போகிறதுக்குள்ளே அவள் இந்நேரம் செத்து கிடப்பா, நீ போய் அவளோட பணம் தான் உனக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க.
ரொம்ப தீவிரமாக தேடி கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ராஜாவும் வர நேரம் பார்த்து ரேவதியை வந்து அடியாட்கள் வந்து மலையிலேருந்து தள்ளி விட்டுடுறாங்க. மலையிலேருந்து கீழே விழுற ரேவதி வந்து அந்த மலையை பிடிச்சிக்கிட்டு அங்கேயே வந்து அப்படியே தொங்கிட்டே நிற்கிறாங்க. இதை பார்த்த ராஜா வந்து எல்லாரையும் வந்து அடி அடின்னு அடித்து வெளுத்து வாங்கிட்டு ரேவதியை வந்து காப்பாற்றிடுறாங்க.